அனைவருக்கும் வணக்கம். கான்ஃபிடன்ஸ் ஃபேக்டரியின் மற்றொரு வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி மிகவும் சிறப்பாக நாடு முழுவதும் உலகம் முழுவதும் கொண்டாடிட்டு இருக்கிறோம். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா அந்த எல்லா கட்சிகள், அதாவது அரசியல் கட்சிகள் வந்து நிறைய தலைவர்கள் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. ஆனால் குறிப்பிட்ட கட்சி ஒரு நாள் வாழ்த்து தெரிவிக்காது. அவங்க வந்து வாழ்த்து தெரிவிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆள் வாழ்த்து தெரிவித்தாலும் ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஆனால் ஒரு ரூலிங் பார்ட்டி அவங்க வந்து இப்போ தெரிஞ்சோ தெரியாமலோ ஆட்சிக்கு வந்துட்டாங்க. ஒரு மக்கள், ஹிந்து மக்கள் ஓட்டு போட்டு தான் வந்திருக்கிறாங்க. ஆனால் இன்னை வரைக்கும் அந்த ஹிந்து மக்களுக்கு வந்து ஒரு வாழ்த்து தெரிவிக்கிற கூட உங்களுக்கு வந்து மனசு இருக்காது. ஏன்னா மனசுக்குள்ளே ஆசை இருந்தாலும் ஒரு பயம் இருக்கும். எங்கே நம்ம வாழ்த்து தெரிவித்தோம் அப்படின்னா சிறுபான்மையினரோட ஓட்டு நம்ம கிடைக்காம போயிருமோன்னு ஒரு பயம் இருக்கும். இதை மாதிரி ஆளுகள் தான் வந்து நம்ம தேர்ந்தெடுத்து ஒரு முதலமைச்சராக வச்சுருக்கிறோம். அவங்க ஒரு நாளும் வந்து செய்ய போகிறது கிடையாது. அதை மக்கள் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள வேணும். எதை மாதிரி சரியான நபர்களை தேர்ந்தெடுக்க வேணுங்கிறத வந்து அவங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வாழ்த்து செய்தியும் வந்திருக்கு. அதே இது இன்னொரு 10 நாள் எலெக்ஷன் வருதுன்னு வைங்க, இன்றைக்கி வீடு வீடாக கொண்டு போய் வந்து விநாயகரை வந்து கொண்டு போய் கொடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஓட்டுக்காக என்ன வேணால் செய்யக்கூடியவங்க. ஓட்டு கிடைக்க இன்றைக்கி வாழ்த்து தெரிவித்தோம் அப்படின்னா வந்து சிறுபான்மையினர் வந்து அவங்களோட சிறுபான்மையினரோட ஓட்டு வந்து நமக்கு குறைஞ்சு போயிருமோ, நமக்கு கிடைக்காம போயிருமோன்னு பயத்தில் வாயை திறக்க மாட்டாங்க. ஆனால் எலெக்ஷன் நெருங்கி வரும்போது இந்த நிலைமையெல்லாம் மாறி வந்து இவங்க வேலை கையில் எடுத்தவங்க வந்து இதே விநாயகர் சதுர்த்தி வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுக்குண்டான வேலைகளை இவங்க பார்ப்பாங்க. வேற ஒரு பண்டிகை, அதாவது எல்லா மதமும் ஒன்று தான், அனைவரும் சமங்கிறாங்க, சமூக நீதிங்கிறாங்க, எல்லா வாய்களையும் பேசுகிறாங்க. அப்போ வாழ்த்து தெரிவிக்க வேண்டியதானே இருக்குது. நீங்கள் என்ன சொல்கிறது, உங்கள் கட்சியில் 90% பேர் வந்து ஹிந்துக்கள் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. நல்ல நாள் நல்ல நேரம் பார்த்து தான் வந்து என்ன சொல்கிறது வேட்பு மனுவே நீங்கள் தாக்கல் பண்ணுறீங்கன்னு பழனிவேல் தியாகராஜன் அவர்களே வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு. அப்போ நீங்கள் வந்து எல்லாம் உங்களுக்கு வேணும், ஆனால் வந்து வாய் திறந்து சொல்கிறதுக்கு ஒரு பயம், உண்மையாக சொல்கிறோம் அது பயம்தான். ஸோ இந்த நிலைமைலாம் நீங்கள் மாறணும். மக்கள் வந்து இல்லைன்னா மக்கள் அதை மாற்றணும். இதை மாதிரி ஆட்களை வந்து வச்சிருக்க என்ன சொல்கிறது செலக்ட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா நாளுக்கு நாள் நாள் அதிகமாக அதிகமாக இவங்களோட வந்து குணம் ஒரு நாள் மாற போகிறதெல்லாம் கிடையாது. மக்கள் கட்டாயம் ஒரு பாடம் புகட்டணும். ஸோ நம்ம இன்றைக்கி எடுத்திருக்க டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் 2 நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து மகாவிஷ்ணு அப்படிங்கிற ஒரு சீஃப் கெஸ்ட்டை கொண்டு போய் அவங்க பேச சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஸ்கூல்ல இருந்து தான் அந்த அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. அவர் போய் பேச ஆரம்பிச்சிருக்கிறார். பேச ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்தில் வந்து இம்மை மறுமை என்ன சொல்கிறது கொஞ்சம் அந்த anmeegam சம்மந்தமாக வந்து அவர் பேச ஆரம்பிச்சோன்னே ஒருத்தர் வந்து டென்ஷன் ஆகிட்டார். சங்கர்னு ஒரு தமிழாசிரியர் வந்து அதை ஒரு டென்ஷன் ஆகி அதை அப்போஸ் பண்ணுறாரு. சரி, கடைசியில் பார்த்தா அது வாக்குவாதத்தில் முடிஞ்சு என்ன சொல்கிறது ஒரு பெரிய பேசு பொருளாக வந்து நமக்கு ட்ரெண்டிங், பயங்கர ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது. சரி, இப்போ வந்து இவர் பேசக்கூடாது அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு அரசு பள்ளியிலும் அரசு உதவி பெறும் பள்ளியிலும் ப்ரைவேட் ஸ்கூல்லையுமே வந்து எதையுமே ஆன்மீகமே நீங்கள் பேசக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்துருங்கன்னா, அப்படி கொண்டு வந்துட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ப்ரோட்டோக்கால் நீங்கள் ஒரு காமன் ப்ரோட்டோக்கால் வந்து எல்லா பள்ளிக்கூடங்களுக்குமே நீங்கள் கொண்டு வரணும். இந்த ஸ்கூல் மட்டும் இல்லை, அது கவர்மெண்ட் எய்டட் எந்த ஒரு ஸ்கூலாக இருந்தாலும், அதாவது என்ன சொல்கிறது சிறுபான்மை நடத்தும் பள்ளிகளில் வந்து உங்களால் வந்து கொண்டு வர முடியுமானா கட்டாயம் உங்களால் கொண்டு வர முடியாது. ஏன்னா அவங்க வந்து மார்னிங் டு ஈவினிங் பார்த்தீங்கன்னா நேரடியாகவோ மறைமுகமாகவோ அந்த மதம், அவங்க மதம் சம்மந்தப்பட்ட வந்து அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. அங்கே படிக்கிற ஹிந்து குழந்தைகளாக இருந்தாலும் வந்து அதை பிடிச்சாலும் பிடிக்கலாம், அவங்க கேட்டு தான் ஆகணும். இது வந்து அந்த ஸ்கூலில் படித்து வந்து அத்தனை பேருக்குமே தெரியும். உங்களால் வந்து அங்கே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை கொண்டு வர முடியாது. ஆனால் இங்கே வந்து மற்ற இடங்களில் வந்து நீங்கள் என்ன வேணால் பேசுவீங்க. நீங்கள் ஒரு காமன் ப்ரோட்டோக்கால் கொண்டு வந்து அந்த காமன் ப்ரோட்டோக்கால் வந்து எல்லாருக்கும் சமம் அப்படிங்கிற மாதிரி கூடீங்கன்னா பள்ளிகளில் எதுவுமே எது செய்யணும் எது செய்யக்கூடாது.
சீஃப் கெஸ்ட் கூட்டு வரீங்களா, அதுக்கு வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பண்ணி இதை இந்த மாதிரி விஷயங்களை பேசலாம். இத்தனைக்கும் அவர் பேசுனதில் எந்த இடத்துலையுமே வந்து ஒரு மதமோ இல்லை வந்து எந்த கடவுளை வந்து அவர் மென்ஷன் பண்ணவே இல்லை. அதை வந்து ஒருத்தர் அப்போஸ் பண்ணி அது இவ்வளோ பெரிய விஷயமாக்கி ஒரு இப்போ வந்து நீங்கள் ட்ரெண்டிங்கில் பார்த்தீங்கன்னா பாதி பேர் அவர் சப்போர்ட் பண்ணுற ஒரு கூட்டம் இருக்குது, பாதி பேர் அதை அப்போஸ் பண்ணுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. இந்த நிலைமையை வந்து கவர்மெண்ட் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். சேஞ்ச் பண்ணணும்னா பொதுவான ஒரு சட்டத்திட்டங்களை கொண்டு வந்து எது பேசலாம் பேசக்கூடாதுன்னா எல்லா பள்ளிகளுக்கும் கொண்டு வரணும். அதுதான் மிக மிக முக்கியமான விஷயம். குறிப்பிட்ட பள்ளிகளுக்கு மட்டும் நீங்கள் கொண்டு வரக்கூடாது. எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல் எதுவாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, மைனாரிட்டியாக இருந்தாலும் சரி, அதை அங்கே உங்களால் கொண்டு வர முடியுமானா கட்டாயம் முடியாது. நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா இதை மாதிரி வந்து ஒரு கான்ட்ரவர்சி இதெல்லாம் வந்து நம்ம கட்டாயம் வந்து தவிர்க்க முடியும். அவர் என்ன பேச ஆரம்பிக்கும் போதே வந்து ஒரு திருக்குறளை மேற்கோள் காட்டி தான் வந்து அவர் பேச ஆரம்பிக்கிறார். ஸோ அந்த திருக்குறளே வந்து நீங்கள் பேசக்கூடாது. திருக்குறளை கருணாநிதி அவர்களுமே வந்து உரை எழுதியிருக்கிறார். அப்படிங்கிற திருக்குறளே வந்து திருக்குறளை போய் சொல்லிக் கொடுக்கக்கூடாது சொல்கிறீங்களா, இல்லை வந்து அதுக்கு வந்து அதோட உரை அவர் எடுத்து சொல்லி அதுக்கு விளக்க சொல்ல நினைக்கிறார், அதை நீங்கள் செய்யக்கூடாதுங்கிறீங்களா? அப்போது என்ன சொல்ல, இப்போ எதை தான் நீங்கள் வந்து சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க தெரியல. திருக்குறளை வந்து உலகம் முழுவதும் கொண்டு போகிறதுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ரொம்ப இந்த பல மொழிகள் மொழிபெயர்க்கிறதுக்கும் உலகம் முழுவதும் வந்து இதை ஒரு சிறப்பான நூலை கொண்டு செல்வதற்கான எல்லா வேலைகளுமே கவர்மெண்ட் செஞ்சுட்டு இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து நீங்கள் இதை பேசுறதுக்கு வந்து இவ்வளோ அப்போஸ் பண்ணுறீங்க, ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து சொல்கிறதுக்கு. ஸோ இது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்கிறத விட இது செய்யக்கூடாது அப்படின்னா நீங்கள் காமன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நீங்கள் கொண்டு வாங்க. You should make the government should make a common law for all the schools and schools, whatever it may be the private school, public school, whatever it may be, they should make a common protocols. அதை நீங்கள் கொண்டு வந்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் இதை வந்து நீங்கள் அப்போஸ் பண்ணுறது நீங்கள் என்ன வேணால் செய்யலாம். அது நல்ல கருத்துக்களாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நல்ல கருத்துக்கள் அது எந்த மதமாக இருந்தாலுமே சரி வந்து அவங்க நல்ல விஷயத்தை சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல மதத்தை திணிச்சாதான் தப்பு. அவங்க மதத்தை அவர் எந்த இடத்துலையுமே அவர் சொல்லவே இல்லை. மதத்தை திணிக்கிறாங்கன்னா நீங்கள் வந்து அதை அப்போஸ் பண்ணலாம். இல்லை இதுவே இது மாதிரியே நீங்கள் பண்ணக்கூடாதுன்னா ஒரு காமனாக வந்து ஒரு நீங்கள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கிரியேட் பண்ணி அது எல்லா ஸ்கூலுக்கும் நீங்கள் சர்க்குலேட் பண்ணுங்கள். அதை வந்து ஏற்றுக்கொள்ளலாம். அது எல்லா ஸ்கூல் அப்படிங்கிறது இன்க்ளூடிங் மைனாரிட்டி. அதை நீங்கள் செய்வீங்களான்னா எனக்கு என்ன பொறுத்தளவில் கட்டாயம் நீங்கள் உங்களால் செய்ய முடியாது. செய்யறதுக்கான தைரியமும் உங்களுக்கு இந்த திராவிட அரசுக்கு ஒருபோதும் கிடையாது. ஸோ அந்த நிலைமை மாற வேண்டும். மக்கள் சரியாக புரிஞ்சுக்கணும். இது சரியாக தப்பாங்கிறத மக்கள் தான் புரிந்து கொள்ள வேணும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு வந்து இதுவரைக்கும் வாழ்த்து தெரிவிச்சாலும் ஒன்றும் ஆக போகிறதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஆக போகிறதுன்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். பட் அவங்க புரிஞ்சுக்கணும், புரிந்து கொள்ள வேணும். இந்து மக்களுக்கு ஒரு மனசு இருக்குது. அவங்களே வந்து நீங்கள் வாழ்த்து தெரிவிக்கிறனால நீங்கள் ஒன்றும் குறைஞ்சு போகிறலாம் கிடையாது. நீங்கள் வீட்டுக்குள்ளே செலிப்ரேட் பண்ணுறீங்க, அதை வந்து வெளியே சொல்கிறவங்களுக்கு உங்களுக்கு பயம். இதுதான் வந்து உங்களுடைய திராவிட அரசு. இந்த நிலைமை வந்து கட்டாயம் மாறணும். இல்லைன்னா மக்கள் மாற்றுவார்கள். அனைவருக்கும் வணக்கம். மிக்க நன்றி.